ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து இப்போ வந்து மருதாணி எடுத்திருக்கேன். அதை நல்லா எடுத்து நல்லா இலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது வந்து நம்ம வந்து தண்ணி விடக்கூடாது. தண்ணி விடாமல் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். அப்படி நம்ம தண்ணியை ஊற்றுறோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வந்து டீ டிக்காஷன் எடுத்திருக்கேன். டீ டிக்காஷனை வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து தண்ணியாக ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும்போது நம்ம தண்ணிக்கு பதிலாக இந்த டீ டிக்காஷனை ஊற்றி அரைச்சி நல்லா மையாக எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம வந்து தலையில் அப்ளை பண்ணிடலாம். வெறும் மருதாணி மட்டும்தான் போட்டிருக்கேன். டீ டிக்காஷன் இது மட்டும்தான் போடணும். வேணும்னா நீங்கள் வந்து எலுமிச்சம்பழம் கால் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா கலர் கொடுக்கும்.
பாருங்கள், நல்லா மையாக அரைச்சி எடுத்திருக்கேன். தண்ணிக்கு பதிலாக டீ டிகாஷன் சேர்த்துருக்கேன். வெறும் மருதாணி டீ டிகாஷன் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இதை நான் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன், பாருங்கள்.
பாருங்கள், என்னோடய முடி பாருங்கள் எவ்வளோ வந்து முன்னாடி வந்து நரைச்சிருக்கு. ஆனால் பின்னாடிலாம் வந்து நரைக்கலை, முன்னாடி மட்டும்தான் நரைச்சிருக்கு. நல்லா பார்த்துக்கோங்க. நான் இப்போ அரைச்சி எடுத்தேன். என் கையை பாருங்கள், மருதாணி நல்லா பிடிச்சிருக்கு. இப்போ இந்த முடியில் அப்ளை பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா அப்ளை பண்ணியிருக்கேன். என் கையை பாருங்கள் எவ்வளோ நல்லா பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். இப்போ தான் அப்ளை பண்ண நல்லா பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ முடிஞ்சுச்சுன்னா அடுத்த கண்டினியூ அடுத்த வீடியோவில் பாருங்கள். நான் வாஷ் பண்ணிட்டு காமிக்கிறேன்.